2024ஆம் ஆண்டு தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் பண்டிகையினை முன்னிட்டு அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பங்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பில் தலா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் முழுக்கரும்பு வழங்கப்பட உள்ள நிலையில் அதனை கொள்முதல் செய்வதற்கான அறிவிப்பு ஒன்றினை தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது. பச்சரிசியினை தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்திற்காக கொள்முதல் செய்யும் நிறுவனமான தேசிய கூட்டுறவு நுகர்வோர் கூட்டமைப்பு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ள வெளிச்சந்தை விலையான கிலோ ஒன்றுக்கு ரூபாய் 35.20 வீதம் கொள்முதல் செய்யவும், அதனை அரசு நியாய விலைக் கடைகள் மூலம் அனைத்து அரிசி பெறும் குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் வழங்கிடும் வகையில் மொத்தம் ரூபாய் 77,29,00,550 நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. 1 கிலோ சர்க்கரை ரூபாய் 40.614க்கு கொள்முதல். 2024ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு வழங்கப்பட உள்ள சர்க்கரையினை பொது விநியோக திட்டத்திற்காக தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் மூலம் தமிழ்நாடு கூட்டுறவு சர்க்கரை இணையத்திடமிருந்து கொள்முதல் செய்யப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சர்க்கரைக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ள அக்டோபர் 2023 மாத விலையான கிலோ ஒன்று ரூபாய் 40.614 என்ற வீதத்தில் கொள்முதல் செய்யவும், அதனை அரசு நியாய விலைக் கடைகள் மூலம் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் வழங்கிடும் வகையில் மொத்தம் ரூபாய் 89,17,77,925 நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இலங்கை தமிழர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு 2,19,57,402 எண்ணிக்கையிலான அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கிட ஏதுவாக முழு கரும்பினை கொள்முதல் செய்வதற்கு சென்ற ஆண்டைப்போல் முழு கரும்பு ஒன்றுக்கு ரூபாய் 33 வீதம் கொள்முதல் செய்திட அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. மாவட்ட ஆட்சியர் தலைமையில் சம்பந்தப்பட்ட கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர், மாவட்ட வேளாண்மைத்துறை இணை இயக்குனர் மற்றும் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக முதுநிலை மண்டல மேலாளர் ஆகியோரை உள்ளடக்கிய குழு அமைத்து அந்தந்த மாவட்ட அளவில் முழு கரும்பினை கொள்முதல் செய்து விநியோகம் செய்திட அனுமதித்தும், கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் அவர்களுக்கு உரிய நிதியினை ஒப்பளிப்பு செய்திட அனுமதி வழங்கிடும் வகையிலும் தமிழக அரசின் சார்பில் நிதி ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. பச்சரிசி, சர்க்கரை மற்றும் முழுக்கரும்பு ஆகியவற்றிற்கு ஆகும் மொத்த செலவின தொகை ரூபாய் 238,92,72,741க்கு நிதி ஒதுக்கீடு மற்றும் நிர்வாக அனுமதி வழங்கிட வேண்டி கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்த நிலையில் அதற்கு அரசு நிதி ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த உத்தரவின் மூலம் நடப்பாண்டிற்கான அரசின் பொங்கல் பரிசு தொகுப்பில் சர்க்கரை, பச்சரிசி, முழுக்கரும்பு ஆகியவை உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் ஏதேனும் நிதியுதவி அறிவிக்கப்படுமா என்கிற ஆவல் பொதுமக்கள் மத்தியில் எழுந்துள்ளது.
ஏற்கனவே கடந்த டிசம்பரில் பெய்த கனமழையால் பாதிக்கப்பட்ட சென்னை, தூத்துக்குடி உட்பட்ட சில மாவட்டங்களுக்கு நிவாரண நிதி வழங்கப்பட்டுள்ள நிலையில் நடப்பாண்டு பொங்கல் பரிசு தொகுப்பில் நிதியுதவி வழங்குவது அரசுக்கு கூடுதல் நிதிச்சுமையினை ஏற்படுத்தும் என்பதால் அது தவிர்க்கப்படும் என அரசியல் வட்டாரங்களில் உள்ள சிலர் கருத்து தெரிவித்துள்ளனர்.